அண்ணா ஒரு இடத்துல பேசும்போது கட்சியின் கோரிக்கையா பார்க்காதீங்க, இது ஒரு அரசுடைய குரலா பாருங்க மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்றாரு.
100% கரெக்ட். கேரளாவிலிருந்து இந்தி திணிப்புக்கு எதிரான குரல் வந்து எப்போ இருந்து வர ஆரம்பிச்சது? 60s வந்துச்சா? 70s வந்துச்சா? இன்னைக்கு வருது. அப்போது திமுக முன்னெடுத்த மிக முக்கியமான விஷயங்கள், முதல்வர் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு அறிவிக்கப்பட்டிருக்கார். வேறு சில மொழிகள் வந்து தத்தளிச்சிட்டு இருக்குது, அந்த நிலைமை எனக்கு வரக்கூடாதுங்கிறது, எங்களுக்கு வரக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் தொடர்ந்து மொழி திணிப்புக்கு எதிராக போராடுறோம்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு.
அண்ணாவோட குரல்.
வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார் போன்ற இடங்கள்ல யூடியூப் சேனல்ஸ்லேயும் ஜென்ரல் டிவி டிபேட்ஸ்லேயும் இதை பற்றி தீவிரமாக டிபேட்ஸ் நடக்கும். ஹிந்தியில் நடந்தது. நான் எல்லாத்தையும் பார்த்தேன். அதில் வந்து 90% பேர் ஸ்டாலின் சொன்னது சரின்னு பேசுகிறேன்.
வணக்கம். மாநில சுயாட்சி தொடர்பாக ஆய்வு செய்யவும், ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உரிமைகள் தொடர்பாக ஆய்வு செய்யவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் ஒரு குழுவை அமைத்துள்ளது தமிழ்நாடு அரசு. இது தொடர்பாக பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் அவர்களுடன் நாம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
மாநில உரிமைகள் தொடர்பாக ஆய்வு செய்ய உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள இந்த குழு தொடர்பாக உங்களுடைய பார்வை?
முதல் விஷயம் வந்து இது லாங் டியூ என்னை பொறுத்தவரையில் நீண்ட காலத்துக்கு முன்பே செய்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. இன்றைய காலகட்டத்தில் காலத்தினுடைய அறைகோலை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் இதை வந்து நியமிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது உள்ளபடியே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் மறுபடியும் வந்து மாநிலங்களின் உரிமையை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கு, அதை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து வரக்கூடிய செயல்பாடுகள் தான் காரணம். மோடி காரணம், அமித்ஷா காரணம், RN Ravi காரணம். இவங்கெல்லாம் செய்கிற வேலைகள்ல இருந்து நாம் மீண்டும் பேக் டு ஸ்கொயர் ஒன். இன்றைக்கி வந்து ஏப்ரல் 16 2025, மிகச்சரியாக இதே ஏப்ரல் 16 74 தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றிய நாள் இது. அதே நாளில் 50 வருஷம் கழித்து வந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க.
சார், இந்த 50 ஆண்டுகள் 74 16ஆம் தேதி இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றும் போது ஒரு கேள்வி எழுது சார். அன்னைக்கு அறிஞர் அண்ணா பேசும்போது சமமான தொழில் வளர்ச்சி, மொழி, எங்களோட பண்பாடு, இந்த மூன்றையும் பிரதானப்படுத்தி மாநில சுயாட்சி திமுகவின் அடிப்படை கொள்கையாக இருக்கும் அப்படின்ட்டு போராடுறாரு. அதுக்காக இது பண்ணுறாங்க. இந்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த குழுவை அமைக்கும் போது நம்மளுடைய பிரச்சனைகள்ல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா?
அதாவதுங்க, 50 ஆண்டுகளுக்கு முன்பு வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று பேசப்பட்ட ஒரு காலத்தில் தமிழ்நாடு வந்து தொழில்துறையில் உள்கட்டமைப்பு வசதிகளில், கல்வி வசதிகளில் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்திலேயே நாம் இந்த குரலை எழுப்பியிருக்கிறோம். 50 ஆண்டுகள் கழித்து என்ன வேடிக்கைன்னா, இன்றைக்கி இந்தியாவில் தொழில் வளத்தில் நாம் நம்பர் 1, பொருளாதாரத்தில் ஜிடிபிலெல்லாம் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறோம், கல்வியில் வேலைவாய்ப்புலாம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம். இவ்வளவு வளர்ந்தும் கூட உரிமைகளை பெற முடியாத நிலையில் நாம் இருக்கிறோம். உரிமைகள் இல்லாமலேயே இவ்வளோ வளர்ந்துருக்கிறோம்னா உரிமைகள் இருந்தால் எவ்வளோ வளர்ந்துருக்கும். எந்த காரணத்தினால வந்து அன்னைக்கு அண்ணா அந்த மாநில சுயாட்சிங்கிற கோட்பாடை நோக்கி வந்தாரோ, எந்த காரணத்தினால வந்து கலைஞர் அதை வந்து ஒரு கமிட்டி போட்டு, ராஜமன்னார் கமிட்டின்னு ஒன்று போட்டு அதனுடைய முடிவுகளை வாங்கி அதிலிருந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாரோ, அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரையில் தமிழ்நாடு தனக்கு கிடைத்த குறைவான உரிமைகளை வைத்தே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் அண்மை காலத்தில் 2014 மோடி பிரதமராக வந்தது, இந்த காலத்தில், இந்த கடந்த 10 ஆண்டுகளில் 11 ஆண்டாச்சு. இந்த காலகட்டத்தில் மிக மோசமான முறையில் மாநில உரிமைகள் பறிக்கப்படக்கூடிய சூழல் அதிகப்பட்டது. இன்றைக்கி இந்தியாவில் கிட்டத்தட்ட எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க, அது ஒன்றும் ரகசியம் கிடையாது. இந்த சூழலில் மீண்டும் நம்முடைய குரலை வந்து ஒரு புதிய முறையில் முன்னெடுத்துட்டு போகணும் என்று இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அந்த முடிவு எடுத்திருக்கிறார் இல்லையா, அது வந்து அண்ணா கலைஞருடைய அதே தொடர்ச்சின்னு தான் நான் பார்க்குறேன். அந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான். அந்த தேவை வந்து நமக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது வந்து லாங் டியூ, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் இன்னும் நிறைய செஞ்சுருக்கணும்னு. ஆனால் ஏதோ காரணங்கள் நம்ம செய்யலை, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து என்னென்னா, இது மீண்டும் தமிழ்நாடு தன்னுடைய அந்த இந்தியாவில் எந்த ஒரு மாநில உரிமை, மாநில தொடர்பான பிரச்சனைனாலும் முன்கை எடுக்கக்கூடிய தமிழ்நாடு மீண்டும் அதை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறதும் இன்றைய காலகட்டத்தில் வந்து ரொம்ப வலுவாக அதுக்கான அடித்தளத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து போடுறாரு அப்படிங்கிறதும் முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
தொழில்துறையில் வளர்ந்துருக்கோம், கல்வியில் வந்து குறிப்பாக பெண் கல்வியில் எல்லாமே வளர்ந்துருக்கோம். ஒரு 50% மேலே நம்ம மாணவர்கள் உயர்கல்விக்கு போகிறாங்க. இது எல்லாமே நம்ம கிளைம் பண்ணவும் செய்கிறோம், இது உண்மையும் கூட
ஆமாம், மத்திய அரசாங்கத்துடைய டேட்டா பேஸே சொல்லுது.
சொல்லுது. ஆனால் சாதாரண ஒரு பொதுமக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் ஒரு டிகிரி முடித்தா, உயர்கல்வி முடித்தா அவங்களுக்கு ஒரு தரமான ஒரு வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை கிடைச்சிருது. அப்புறம் எதுக்கு இவங்க மாநில சுயாட்சி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் சிலர்கிட்ட வந்து இருக்குது. என்ன காரணத்திற்காக மாநில சுயாட்சி பேசணும்?
அதாவது முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது. இந்த கேள்வி நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க. முதல்ல மாநில சுயாட்சினா என்ன அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கணும். நாம் வந்து ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரு நாடு இந்தியாங்கிறது. இங்கே ஒன்றிய அரசு இருக்குது, மாநில அரசுகள் இருக்குது. அரசியல் சாசன ரீதியாக அதிகாரங்களை பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்றிய அரசுன்னா சில அதிகாரங்கள், ரயில்வே உங்கள்கிட்ட இருக்குது, விமானத்துறை இருக்குது, நிதி இருக்குது, இராணுவம் இருக்குது, வெளியுறவு கொள்கைகள்னு இருக்குது.
மாநிலங்கள் சொன்னால் வந்து விவசாயம் இருக்குது, கல்வி இருக்குது, தொழில்துறை இருக்குது, உயர்கல்வி, இந்த மாதிரி பல துறைகள் மாநில அரசுக்கிட்டையும் இருக்குது. அப்படி இதிலே நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை அப்புறம் பேசுகிறேன். நான் வந்து புரிய வைக்கிறத மட்டும் நான் முயற்சி பண்ணுறேன். இப்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு போராட்டம் நடக்குது. தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு போராட்டம் நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக. மக்கள் மத்தியில் ஒரு தேவை இருக்குது, நம்ம வளர முடியலடா, ஏதோ ஒரு நமக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு போராடுறாங்க. அப்போது அதன் அடிப்படையில் ஓட்டு வாங்கி ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும். உதாரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும்னு தந்தை பெரியார் காலத்துலேருந்து ஒரு போராட்டம் நடந்து ஆட்சிக்கு வராங்க. அப்படி வரும்போது இந்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை உருவாக்கணும், வளர்ச்சி திட்டங்களை. அது வருமானத்துக்கான திட்டமாக இருக்கலாம், அது வந்து தொழில் வளர்ச்சிக்கான திட்டமாக இருக்கலாம், கல்விக்கான திட்டமாக இருக்கலாம், ஊரக வளர்ச்சிக்கான திட்டமாக இருக்கலாம், விவசாயத்துக்கான திட்டமாக இருக்கலாம், என்ன ஒன்றா இருக்கலாம். இந்த திட்டங்களெல்லாம் போட்டால் தான் வளர முடியும் இல்லையா? அப்படி போடுவதற்கான அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா? இவ்வளோ தான் விஷயம். நீங்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்துட்டீங்க, நான் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டேன். ஃபார்ம் பண்ண பிறகு வந்து நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் வந்து கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கத்தில் வந்து வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்குது, நான் அங்கே வந்து ஒரு தொழில் பேட்டையை உருவாக்கணும். இல்லை வந்து பெண்கள் நிலைமை மோசமாக இருக்குது, பெண்கள் படிக்கிறதுக்காக நான் ஒரு லேப்டாப் அல்லது வந்து ஒரு சைக்கிள் கொடுக்கணும். இல்லை வந்து தமிழ்நாட்டில் வந்து போக்குவரத்து பிரச்சனை அதிகமாக இருக்குது, நம்ம புதிய சாலைகளை போடணும். இல்லை நம்ம மக்கள் அடுத்த லெவலுக்கு போனால் ஐடி துறையில் வந்து நிறைய போகணும் அப்படின்னா அதுக்கான இன்ஜினியரிங் காலேஜஸை தொடங்கணும், அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். யூனிவர்சிட்டிஸில் வந்து லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உயர்கல்விக்கு வெளிநாட்டில் போனான்னா இங்கே ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ எவ்வளோ இருக்குது, நூற்றுக்கணக்கில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்கீம் போடணும். இல்லை
ஒரு தனி தேசத்துக்கான கட்டமைப்பு.
தனி தேசம்ல பேசலை நான், தனி தேசமே நான் பேசலை.
ம்
நான் என்ன பேசுகிறேன்னா சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வேலை செய்யறது தானே கவர்மெண்ட்டு. அப்போது இந்த ஸ்கீமெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு ரெண்டு வேணும். ஒன்று, அதை செய்யறதுக்கான ரைட்ஸ், உரிமை வேணும். ரெண்டு, அதுக்கு பணம் வேணும். இது ரெண்டு இருந்தால் தான் நான் செயல்படுத்த முடியும். இப்போ மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதை அந்த திட்டத்தை போடுறதுக்கு உங்களுக்கு பவர் வேணும், அதுக்கு பணமும் வேணும்.
ம்
இப்படி எவ்வளவோ சத்துணவு திட்டம் போடுறதுக்கு இப்போ உங்களுக்கு அதிகாரம் வேணும், பணமும் வேணும். இந்த திட்டத்துக்கு சட்டம்னு ஒன்று போட்டு தான் அதை கொண்டு வர முடியும். சட்டம் ஏன்னா அப்போ தான் அது ஜனநாயக நாட்டில் அதுதான் வழி, வேறு எந்த வழியும் கிடையாது. நினச்சாலாம் செய்ய முடியாது, சட்டம் போடணும். அந்த சட்டத்தை இயற்றும் அதிகாரம் உங்ககிட்ட இருக்கா இல்லையா? இது மாநில சுயாட்சி பிரச்சனை. அந்த சட்டம் போட்ட பிறகு அதுக்கு ஓகே, அதுக்கு 5000 கோடி ரூபா நாம் நிதி ஒதுக்கணும்னா அந்த நிதி ஒதுக்கக்கூடிய சூழல் உங்ககிட்ட இருக்குதா இல்லையா? இதுதான் மாநில சுயாட்சி பிரச்சனை. அதாவது கல்வி பிரச்சனை, நிதி பிரச்சனை, வரி பிரச்சனை, விவசாய பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, மொழி பிரச்சனைன்னு 100 பிரச்சனை பேசுகிறேன் இல்லையா? இந்த 100ஐயும் ஒன்றா சேர்த்திங்கன்னா அதுக்கு பேர் மாநில சுயாட்சி பிரச்சனை. ஒன்றிய அரசுக்கு ஒரு அட்டானமி இருக்குது. ஒன்றிய அரசு இதெல்லாம் அவங்க மட்டும்தான் செய்ய முடியும். மாநில அரசு இதெல்லாம் அவங்க மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு இன்னொரு உதாரணம் சொல்கிறேங்க. ரயில்வே ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது.
காலம் காலமாக தமிழ்நாட்டில் வந்து பல ரயில்வே லைன்ஸ் வந்து போடுறதுக்கு போராடிட்டே இருக்கிறோம், செய்யலை. பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் போட்டதுக்கு பிறகு அவங்க பண்ணது ரொம்ப சொற்பம் தான். கடைசியில் மாநில அரசு முயற்சி எடுத்து ஒன்றிய அரசாங்கத்தோடும் சேர்ந்து மெட்ரோ இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வராங்க. ஏன் ரயில்வே ஃபெயில் ஆகிடுச்சு? அது அவங்க செஞ்சிருக்கணும் இல்லை, அவங்க செய்யலை. கடைசியில் வந்து அதுக்கப்புறம் இப்போ சமீபத்து பட்ஜெட்டில் வந்து தமிழக முதல்வர் ஒரு முக்கியமான திட்டத்தை அறிவிக்கிறார். சென்னையிலிருந்து வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரியான நகரங்களுக்கான, கோயம்புத்தூரில் ஒரு அது போல் ஒரு ஏரியாவில் எடுத்து high speed, semi high speed train போடணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கமே முயற்சி எடுக்குது. நியாயமாக ரயில்வே யாருக்கிட்ட இருக்குது? ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. இப்போது ஒன்றிய அரசு அதன் கடமையை செஞ்சுருந்தால் தமிழ்நாடு அரசு ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
நிச்சயமா.
இப்போது தமிழ்நாட்டுக்கு ஆனால் தேவைப்படுது ஹை ஸ்பீட் ட்ரெயின். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தோட சேர்ந்து, ஐயா நீங்கள் வந்து போடலாம் கூட பரவாயில்ல, நான் பாதி பணம் கொடுக்குறேன், நீங்கள் அட்லீஸ்ட் பெர்மிஷனாவது கொடு. மெட்ரோ ட்ரெயினுக்கு தானே ஆச்சு, கவர்மெண்ட் பெர்மிஷன் தான் வாங்குறாங்க, சேர்ந்தாவது போடலான்னு முடிவு எடுக்கிறாங்க.
ஆமா,
அப்போ தமிழ்நாட்டுக்கு இந்த இடத்துல ஹை ஸ்பீட் ட்ரெயின் வேணும், இந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் வே வேணும், இந்த இடத்துல போர்ட் வேணும், இந்த இடத்துல ஏர்போர்ட் வேணுங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தானங்க அந்த தலைவலி இருக்கும். அப்போ இந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பார்க்கறது தானே முறை. எனக்கு என்னுடைய பிரச்சனை நான் தானே பார்த்துக்க முடியும். இதை வந்து வேற ஒரு இடத்துல இருக்கிறவர் வந்து உட்காந்து பார்க்குறாருன்னா என்றைக்கு பார்த்து முடிப்பார்? ஆக இதை தான் ரொம்ப அழகாக சொன்னாங்க. வெளியுறவு, பாதுகாப்பு, அப்புறம் வந்து நிதியில் வந்து ஓவரால் பட்ஜெட், நிதி, கரன்சி, மெயினாக கரன்சி, இந்த மாதிரியான விஷயங்களை ஒன்றிய அரசும் மக்களோடு நேரடி தொடர்புடைய உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, கல்வி, மருத்துவம், விவசாயம், தொழில்துறை, இதையெல்லாம் மாநில அரசும் தான் பார்க்கணும். அதுக்கான திட்டங்களை அவங்க தான் ஏற்றணும். இப்போ கல்வியை வந்து நாம தான் பண்ண முடியும், அவங்களால பண்ண முடியாது.
நிச்சயமா.
இது இப்படி பிரித்து வந்து செய்யும்போது என்ன ஆகுதுன்னா உண்மையிலே ஒன்றிய அரசுக்கு பலம் கூடுகிறது. இன்றைக்கி ஒன்றிய அரசு தன்னுடைய பலத்தை வந்து 100 துறைகளில் பிரித்து வச்சுட்டு பலவீனப்பட்டு நிற்குது. உண்மையிலேயே அவங்களால எதையும் பண்ண முடியல. மாநில அரசுக்கும் மாநில அரசையும் செய்ய விடாமல் அவனையும் செய்யாமல் நடுத்தரில் கொண்டு வந்து நாட்டை நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த முதல்வர் எடுத்திருக்கிற இந்த முயற்சியோட மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியும்? இதை பல பேர் வந்து முட்டாள்தனமாக இது வந்து என்ன சொல்கிறது, பலமான ஒன்றிய அரசு தேவையில்லையான்னு கேட்குறாங்க. பலமான ஒன்றிய அரசு எப்போ வரும்னா ஒன்றிய அரசுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஏரியா மட்டும் இருந்தால் தான் வரும். 100 விஷயங்களை மோடி செய்ய ஆரம்பிச்சாருன்னா எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டார். ஆக மாநிலங்கள் தங்களுக்கு உரிமை கேட்கும் போதே தங்களுக்கு பொறுப்புணர்ச்சியும் சேர்த்து தான் கேட்குது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஃப்ரீடம் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குன்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் ஏற்றுக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ரீடத்துக்கு மீனிங். அப்போது மாநில அரசுக்கு இதை செய்யறதுக்கான சுதந்திரம் வேணும், அதாவது சுயாட்சி வேணும்னு கேட்டால் அதை செய்யறதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அது எடுத்துக்குது. நீ கவலைப்படாதே, நீ ஏன் கஷ்டப்படுற, நானே இதை பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அது எடுத்துக்குது. இப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்னு ஒரு காலத்தில் ஒரு இந்தியாவில் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் தீவிரமாக பேசிக்கிட்டு இருந்தார். மாநில அரசுக்கு தான் எல்லாமே இருக்கணும், அவங்களால தான் மாநிலத்தை வளர்க்க முடியும். அவர் யாருன்னா முன்னாள் குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடி. அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது பேசின விஷயங்களை தான் இன்றைக்கி இந்தியாவில் வந்து மற்றவங்க அவருக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. அவர் குஜராத் மாடல்னு சொல்லுமானா ஏன் இந்தியா மாடல்னு சொல்ல? அவர் அனைத்து இந்திய தேசியவாதி தானே.
ஏன் இந்தியன் மாடல்னு பேசாமல் குஜராத் மாடல்னு பேசினார்? குஜராத்தில் நான் இதெல்லாம் செஞ்சேன், இதே போல் மற்ற இடங்களை செய்கிறேன்னு சொன்னார். அதில் எவ்வளோ ஹம்பக்கு இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் குஜராத் மாடல் தானே நீங்கள் சொன்னீங்க, ஆல் இண்டியா மாடல்லாம் சொல்லி இந்துஸ்தான் மாடல், பாரத் மாடல்லாம் சொல்ல இல்லை
இந்த குஜராத் பூகம்பத்துக்கு பிறகே அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதிகள்ல நிறைய பிரச்சனை இருந்தது.
பேசுனீங்கல்ல, குஜராத் மாடல் ஏன் பேசுனீங்க? ஏன் குஜராத் முக்கியமாக போச்சு உங்களுக்கு? நின்றது என்னவோ வாரணாசியில், உத்தரப்பிரதேசத்தில். குஜராத் மாடல் நீங்கள் சொல்லும்போது உங்கள் ஸ்டேட்டில் வந்து நான் எங்கள் ஸ்டேட்டில் இதெல்லாம் பண்ணேன், இது சிறந்தது, அது தப்போ சரியோங்க, உங்களுக்கு பேசுகிற ரைட்ஸ் இருந்தது, பேசுனீங்கல்ல. அதை போல தான் தமிழ்நாடு மாடல் இருக்குது, கேரளா மாடல் இருக்குது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மாடல் இருக்க தான் செய்யுது இந்தியாவில். உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒன்றா வரும்? இப்போ சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரே சமயத்தில் 3 போராட்டம் நடந்ததுங்க, குறைஞ்சது 2 போராட்டம். ஒரு பக்கம் சிஏஏ தொடர்பான போராட்டம் நடந்தது, இன்னொரு பக்கம் 3 விவசாய மசோதாக்கள் தொடர்பாக பஞ்சாப் போராட்டம் நடந்தது. கிட்டத்தட்ட சமகாலத்தில் இந்த போராட்டங்கள் வந்து நடந்தது. போன எலெக்ஷனுக்கு முன்னாடி பஞ்சாபில் இருக்கிறவங்க விவசாய பிரச்சனையை பற்றி அதிகம் பேசுகிறாங்க, பெங்கால் அசாமில் இருக்கிறவங்க வந்து குடியுரிமை பிரச்சனை பற்றி அதிகம் பேசுகிறாங்க. இதில் பெங்காலுடைய போக்கு ஒன்றாகவும் அசாமோட போக்கு அதுக்கு நேரெதிராகவும் இருக்குது. 3 மாநிலங்களில் போராட்டம் நடக்குது. குடியுரிமை விஷயத்தில் மத்திய அரசினுடைய அந்த நோக்கத்தை ஏற்கக்கூடியவர்களாக அசாமும், மறுக்கக்கூடியவர்களாக வந்து பெங்காலும் போராட்டம் நடத்துது. இந்த பக்கம் வந்து பஞ்சாபில் வந்து இந்த 3 ஃபார்ம் லாஸ் பற்றி பெரிய போராட்டம் வெடித்து அது வெஸ்டர்ன் யூபி வரையில் பரவி பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், யூபி எல்லாம் விவசாயிகள் போராட்டம் நடக்குது. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் பெரிய போராட்டம் எதுவுமே இல்லை. இது ஏன் நடந்தது? ஏன்னா அவனுக்கு தனித்தனி தலை பிரச்சனை. விவசாய பிரச்சனைங்கிறது ஒரு பஞ்சாபிக்கு இருக்கிற மாதிரி கேரளாவில் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி வந்து ட்ரம்ப் வந்து பண்ணக்கூடிய பிரச்சனைகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது தமிழ்நாட்டை பாதிக்கிற மாதிரி ஒரிசாவை பாதிக்குமா? வடகிழக்கு மாநிலங்களை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மகாராஷ்டிராவை பாதிக்குமா? எல்லாமே இந்தியா தானே.
ஆமா சார், இப்போ அண்ணா ஒரு இடத்துல பேசும்போது மாநில சுயாட்சிங்கிறது திமுகவின் அடிப்படை கொள்கை அப்படின்றது ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டு, அதுக்கு பிறகு இதை ஒரு கட்சியின் கோரிக்கையா பார்க்காதீங்க, இது ஒரு அரசுடைய குரலா பாருங்க மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்றாரு.
100% கரெக்டு
அதுக்கு பிறகு வந்து கலைஞர் வந்து சட்டமன்றத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றார். இன்னைக்கு முதலமைச்சர் மு.க.
அது செஞ்சிருக்காரு.
ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் இது ஒரு அரசின் குரலா கடந்த 50 ஆண்டுகளா மாறி இருக்கு, தமிழ்நாட்டின் குரலா மாறி இருக்கு, கட்சியின் குரலா மாறல.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக திமுக எதிர்ப்பாளர்கள் இன்றைக்கி வரையில் அது வந்து திமுகவோட பிரச்சனையாக தான் பார்க்குறாங்க.
அதிமுகவே அப்படிதான் பாக்குன்னு நினைக்கிறேன்.
அதிமுகவே அப்படி தான் பார்க்குது. இந்த 2 நாள் நடக்கிற விவாதங்களை பார்க்குறேன். ஒரு பொது பிரச்சனை, மாநில சுயாட்சிங்கிறத வந்து இடஒதுக்கீடு மாதிரி பொது பிரச்சனை.
அந்த பிரச்சனையில் திமுக வந்து எப்பவுமே வந்து ஒரு முதல் நிலையை வந்து எடுத்து வேலை செய்கிறாங்க. உங்களுக்கு விமர்சனங்கள்லாம் இருக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் இது பொது பிரச்சனைங்கிற எண்ணத்தில் தானே பேசணும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, தன்னுடைய பிரச்சனைகளை பொதுப்படையாக வைத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற அரசு. அது நீட்டாக இருக்கலாம், அல்லது வந்து எல்லா பிரச்சனைகள்லையுமே என்னெல்லாம் நடக்குதுன்னு எல்லாத்தையும் வெளிப்படையாக வச்சு சட்டமன்றத்தில் போடும்போது பிரதான எதிர்க்கட்சி என்று சொல்லக்கூடிய அதிமுக அதை புறக்கணிச்சிட்டு போதும்னா அதிமுகவும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது இப்போ? ஆனால் 74லேயே தான் பண்ணாங்க.
ஆமா, அன்னைக்கும் வெளிநடப்பு பண்ணாங்க, எதிர்த்து பேசினாங்க.
74ல் வந்து வெளிநடப்பு மட்டும் இல்லை, 74 தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடந்த மாநில சுயாட்சி பற்றிய தீர்மானத்தில் அன்னைக்கு அதிமுக சார்பாக பேசின அண்டே பேசின அத்தனை வார்த்தைகளும் இன்றைக்கி அந்த அண்டே பிஜேபியில் தான் இருக்கிறார். அதே வார்த்தைகளை தான் இன்றைக்கி பிஜேபி பேசுகிறான். வித்தியாசமே கிடையாது. தொடர்ச்சியாக இத்தனைக்கும் எம்ஜிஆர் இடை காங்கிரஸ் மாறி இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாறி இருக்குது.
ஆனா காங்கிரஸ் மாறி இருக்கு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பிரச்சனையை வந்து 50 வருஷமாக நம்ம பார்க்குறோம். 50 வருஷமாக ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான மோதல் பிரச்சனையாக மட்டும் இதை பார்க்கக்கூடாது. முதல் விஷயம், இந்தியா எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும், இந்தியா எப்படி செயல்படணும், இந்தியாவின் இயக்க முறை எப்படி இருக்கணுங்கிற அடிப்படையான பிரச்சனை இது. அதை விட்டுட்டு வந்து இதை பற்றி பேசினாவே திமுக பிரிவினைவாதம் பேசுதுன்னு சொல்கிறது, இல்லைனா வந்து திமுக வந்து தனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம், நேற்று கூட இதை பேசுகிறாங்க, தனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் மாநில சுயாட்சி பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க. அவங்க என்றைக்கும் பேசிட்டு தாங்க இருக்கிறாங்க. சில சமயங்களில் கூடுதலாக பேச வேண்டிய அவசியம் வரும்போது கூடுதலாக பேசுகிறாங்க. என்றைக்காவது இது தேவையில்லைன்னு ஒதுக்கி வச்சுருக்காங்களா? காலம் காலமாக இதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக அதை பற்றி பேசவும் செயல்படவுமான சூழல் வந்திருக்கு. சூழல் வந்திருக்குங்கும் போது கூடுதலாக தான் பேசுவோம். என்றைக்குமே அப்படி தானே. எந்த சமயத்தில் எதை பேசுறதுங்கிறது புறநிலை அழுத்தமும் சேர்ந்து தானே வரும். தானாகவே எல்லாமே நடக்குமா? அதை விட முக்கியமானது உங்கள் பிரச்சனை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை சொல்லுங்கள். திமுக அதை செய்யுது, அதனுடைய பங்குக்கு அதை செய்யுது. உங்கள் பங்குக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? இல்லைன்னா வந்து நீங்கள் யார்? இந்த கேள்விக்கான பதிலையும் சேர்த்தே வந்து சொல்லணும். என்னை பொறுத்தவரையில் சமூக நீதி, ஒரு பொதுநல அரசு, மக்களுக்கான சட்டங்கள் திட்டங்களை போடக்கூடிய ஒரு பொதுநல அரசு, அதாவது ஒரு பேலன்ஸ்டு டெவலப்மெண்ட் தரக்கூடிய ஒரு பொதுநல அரசு, சமூக நீதி, பொதுநல அரசு, மாநில சுயாட்சி, இது மூன்றுத்துலேயும் இந்தியாவிலேயே திமுக தான் வழிகாட்டி. இதை உறுதியாக முதல்ல நம்ம புரிய வச்சுக்கணும். அன்று 1950s 60ஸ்லேருந்து திமுக இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஆரம்பத்தில் இதை எதிர்த்த அத்தனை பேரும் இன்று திமுகவினுடைய லைனுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கிறாங்களே ஒழிய திமுக அவங்க லைனுக்கு நம்ம போகல. அன்று எதிர்த்த காங்கிரஸ் இன்று இதை என்டார்ஸ் பண்ணுது. அன்னைக்கு இந்த விஷயத்தில் முடிவெடுக்காமல் திணறிய கம்யூனிஸ்டுகள் இன்று உறுதியாக இதை வந்து ஆதரிக்கிறார்கள். அன்னைக்கு வந்து திமுகவுடைய மொழி உரிமை போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்திய பல மாநிலங்கள் இன்றைக்கி வந்து அதே பாலிசி தான் எங்களுக்கும் வேணும், அதே இருமொழி கொள்கை தான் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு இன்றைக்கி பேசியிருக்கிறது. நடந்துட்டு இருக்குதா இல்லையா? இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசு வந்து சிபிஎஸ்சியில் புதுசாக புக்ஸ் போட்டிருக்கிறாங்க, டெக்ஸ்ட் புக்கு.
ஆமா,
இங்கிலீஷ் மீடியம் புக்ஸுக்கெல்லாம் ஹிந்தியில் வந்து பேர் இருக்குது. அதுக்கு எதிராக முதல் குரல் எங்கேருந்து வந்தது தெரியுமா? தமிழ்நாட்டிலேருந்து வரல, கேரளாவினுடைய கல்வி அமைச்சர் பேசியிருக்கிறார். கேரளாவிலிருந்து இந்தி திணிப்புக்கு எதிரான குரல் வந்து எப்போ இருந்து வர ஆரம்பிச்சது? 60s வந்துச்சா? 70s வந்துச்சா? இன்றைக்கி வருது, இன்றைக்கி வருது. அப்போது திமுக முன்னெடுத்த மிக முக்கியமான விஷயங்கள் சமூக நீதி தொடர்பான விஷயம்தான். பிறகு மண்டல் கமிஷன் பிரச்சனையாக மாறியது. மொழி பிரச்சனை இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது. இன்றைக்கி மாநில சுயாட்சி டீலிமிட்டேஷன் பற்றி தமிழ்நாடு மட்டும் போராடாமல் எல்லாரையும் அழைச்சி 10 ஸ்டேட் அழைச்சி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் இல்லை. அடுத்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம்னு ஹைதராபாத்லேருந்து குரல் வருது இல்லை. தென்னக மாநிலங்கள் மட்டும் இல்லைங்க, நல்லா பார்த்துங்க, பஞ்சாப் வந்தது, ஒரிசாவிலிருந்தும் பெங்காலிருந்தும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்தாங்க. யாரெல்லாமே பாதிக்கப்படுறாங்களோ, இந்த தொகுதி மறுவரையால் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அவங்கெல்லாம் வந்தாங்க. ஆக இன்னைக்கு வந்து இந்த மாநில உரிமை தொடர்பான பிரச்சனையை திமுக எடுக்கும்போது இன்னைக்கு எப்படிப்பட்ட பேச்சு வந்தாலும் வெகு விரைவில் இந்தியா முழுக்க அதை தான் பேச போகுது. ஸோ அதுக்கு அதாவது இங்கே மாநில சுயாட்சின்னு பேசும்போது அதனுடைய இன்னொரு பேர் ஃபெடரலிசம், ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஆக ஃபெடரலிசம் அட்டானமி ரெண்டும் சேர்த்தே தான் பேசணும். கூட்டாட்சிவாதம் மாநில சுயாட்சிங்கிறத சேர்த்தே தான் பேசணும். இன்ஃபேக்ட் வந்து இந்தியாவினுடைய அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு மைய பொருளை, கருப்பொருளை நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறார். இந்த விவாதம் என்பது ஃபெடரலிசம், யூனிட்டரி ஸ்டேட், அதாவது வந்து ஒன்றிய அரசிடம் மட்டுமே அனைத்து அதிகாரம் இருக்கும், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே சட்டங்கள், அதே போல் ஒரே நாடு ஒரே அரசாங்கம், அதான் அவங்க நோக்கம். ஒரே நாடு ஒரே அரசாங்கம், மாநில அரசாங்கம்லாம் தேவை, ஒரே கவர்மெண்ட் போதும் என்கிற அந்த நிலையை நோக்கி பாஜக நகரும் பொழுது ஒரே நாடு என்பது கூட்டாட்சி நாடாக தான் இருக்க முடியும், அது பல தன்னாட்சி கொண்ட மாநிலங்களின் தொகுப்பாகத்தான் இருக்க முடியுங்கிற வாதத்தை வந்து மீண்டும் தமிழ்நாடு அண்ணா கலைஞர் வழியில் இன்றைக்கி முதல்வர் அது ஸ்டாலின் அதை வந்து முன்னெடுத்திருக்கிறார். ஸோ அடுத்த தேர்தலுக்கான கருப்பொருளை நேற்று வந்து முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறார். இந்த 2 ஆண்டுகளில் நம்ம அதை தமிழ்நாடும் மற்ற மாநிலங்களும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போனால் இந்தியாங்கிறது ஒரு உண்மையான ஒரு ஃபெடரல் யூனியனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நோக்கி நகர முடியும். இதுதான் அதனுடைய முக்கியத்துவம். நேற்று நடந்த சம்பவத்தோட முக்கியத்துவம். இதே நாளில் ஏப்ரல் 16, 74 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த விவாதம் இன்னைக்கு மறு உயிர் பெற்றிருக்கிறது, மறு உயிர் பெற்றிருக்கிறது. அந்த அந்த விவாதம் வந்து சமூகம் முழுக்க நடத்தி ஆகணும், இந்தியா முழுக்க நடத்தி ஆகணும். அதுதான் முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
இந்தியா முழுக்க வெவ்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் லீடர்ஷிப் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. இந்தியா முழுக்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பேசுபொருளாக இருக்காரு. இவர் பேசக்கூடிய விஷயங்கள் இந்தியா முழுக்க பார்க்கப்படுது. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியோட தன்மையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒரு உதாரணத்தோடு விளக்குறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி முதல்வர் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு அறிவிக்கப்பட்டிருந்தார். நாங்கள் ஏன் இந்தி எதிர்க்கிறோன்னு சொன்னால், சில மொழிகள் பேர்லாம் போட்டு போஜ்புரி, அங்கிகா, வஜ்ஜிகா, கோமானி, கார்வாலி, சத்தீஸ்கரி, இந்த மாதிரி பல மொழிகளோட பேர்லாம் போட்டு இந்த மொழிகளையெல்லாம் இந்தி வந்து அந்தந்த இடங்களில் கொன்று குவித்துது. வேறு சில மொழிகள் வந்து தத்தளிச்சிட்டு இருக்குது.
ஆமாம்,
அந்த நிலைமை எனக்கு வரக்கூடாதுங்கிறது, எங்களுக்கு வரக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் தொடர்ந்து மொழி திணிப்புக்கு எதிராக போராடுறோம்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தார்.
அண்ணாவோட குரல்.
அண்ணாவோட குரல். நான் வந்து எனக்கு அந்த போஸ்ட் பார்த்த உடனே எனக்கு ஒன்று தோணுச்சு, இதை வந்து மற்ற இடங்களில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. ஏன்னா நான் 10 ஆண்டு காலமாக இந்தியாவில் பல்வேறு மொழிகளின் மொழி உரிமை போராளிகளோடு இணைந்து செயல்பட்டு இருக்கிறேன். அவர் சொன்ன அத்தனை மொழிகளும் தங்களுக்கு அங்கீகாரம் வேணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த குழுக்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருப்போம் நான்.
ஓ.
எங்களுடைய அமைப்பு campaign for language equality and rights, மொழி உரிமைக்கும் மொழி நிகர்மைக்குமான அந்த குழு வந்து அவர் சொன்ன எல்லா மொழியோட மெம்பர்ஸும் அதில் இருக்கிறாங்க.
ம். ஓ.
அதனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க அதை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். அதன் பிறகு 2 வார காலமாக வட இந்தியாவில், தென்னிந்தியாவில் சொல்லலை, தமிழ்நாட்டில் சொல்லலை, வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, அப்புறம் வந்து மத்திய பிரதேசம், பீகார் போன்ற இடங்களில் யூடியூப் சேனல்ஸ்லேயும் ஜென்ரல் டிவி டிபேட்ஸ்லேயும் இதை பற்றி தீவிரமாக டிபேட்ஸ் நடந்தது. தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேர் தெரியாது, ஹிந்தியில் நடந்தது. நான் எல்லாத்தையும் பார்த்தேன். அதில் வந்து 90% பேர் ஸ்டாலின் சொன்னது சரின்னு பேசுனாங்க.
ம்.
ஐஏஎஸ் ஸ்டடி சர்க்கிள்ஸில் டிபேட் நடந்தது. யூடியூப் சேனலில் வந்து கீழே அந்த டிபேட் நடக்கிற அந்த வீடியோ கீழே நிறைய ஃபீட்பேக் இருக்கும் பாருங்கள். அந்த ஃபீட்பேக்லாம் போனால் ஸ்டாலின் சொன்னது கரெக்டு, எங்கள் மொழி பாதிக்கப்பட்டிருக்கு, எங்கள் மொழி பிரஜ் பாஷா, இந்த பிரஜ் பாஷாவை வந்து ஹிந்தி கொன்னுடுச்சு, என்னுடைய மொழி வந்து கோண்டி, என் மொழிக்கு அதிகாரமே இல்லைன்னு கமெண்ட் பண்ணுறாங்க. எல்லாரும் சொல்கிறது என்ன, ஸ்டாலின் சொல்கிறது சரி, ஸ்டாலின் சொன்னது சரி. ஒருத்தர் கூட ஸ்டாலின் சொன்னது தப்பு அப்படின்னு பேசலைங்க. இந்த டிபேட் வந்து இந்தி ஸ்டேட்ஸில் நடக்குது, அதனால நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் கூர்ந்து கவனித்தேன், எனக்கு டூல் இருக்கிறதுனால டிரான்ஸ்லேட் பண்ணி நான் தெரிஞ்சுக்குவேன்.
ம்.
ஏன்னா இந்த இவங்களை பற்றிலாம் எனக்கு தெரியும், யாரெல்லாம் எங்கே பேசுவாங்கன்னு. அப்போ கூர்ந்து கவனிக்கும் போது இந்த ஒரே அவர் போட்ட ஒரே ஒரு மெசேஜ், சோஷியல் மீடியா மெசேஜ், வட இந்தியாவில் இந்த இந்தியால் பாதிக்கப்பட்ட மொழிகள் இருக்கு பாருங்க, போஜ்புரி, மைதிலி, அங்கிகா, வஜ்ஜிகா, கோமானி, கார்வாலி, ராஜஸ்தானி, பஹாடி, பகேலி, புந்தேலி, இந்த மாதிரியான மொழிகள் இருக்குல்ல, இந்த மொழிகளை பேசுபவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்துருக்கு.
ஓ.
இப்போ தமிழ்நாடு எப்படி வேலை செய்யணும், தமிழகம் அவங்க யாரு, நான் சொல்ற பேர்ல 10 பேர் உங்களுக்கு தெரியாதுங்க, 2 பேர் தெரியும்.
ஸோ இவங்க எல்லாமே முகமிழந்து தான் இருக்கிறாங்க. ம், தெரியாது.
ஆனா ஒவ்வொருத்தரும் 1 கோடி பேர், 1.5 கோடி பேர் பேசுறாங்க. போஜ்புரி மொழியை 4 கோடி பேர் பேசுறாங்க, கேரளா விட அதிக மக்கள் தொகை. கோண்டியை 1.5 கோடி பேர் பேசுறாங்க, சத்தீஸ்கரியை 2 கோடி பேர் பேசுறாங்க. அந்த மொழிகள் முகமிழந்து போன அந்த மொழிகளை சேர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேரும் ஸ்டாலின் சொன்னது சரின்னு ஹிந்தியில டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். போய் பாருங்க, நான் சொல்றது பொய் இல்லை, போயிட்டு சர்ச் பண்ணுங்க, போஜ்புரி MK Stalin search பண்ணுங்க. நீங்கள் நெட்டில் போய் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, டிபேட் நடக்குது. ஒரு டிபேட்ல ஒரு மைதியை சேர்ந்தவர் யாரோ மிஸ்டர் ஜா யாரோ ஒருத்தர் முக்கியமானவர், ஆனால் அவங்க ஏரியாவில் அவர் வந்து அடிச்சு பேசுறாரு. அவர் சொன்னது முழுக்க உண்மை, என்னுடைய மொழியை இந்தி கொன்று விட்டது பேசுறாங்க. ஒரு சிங்கிள் ட்வீட்டுங்க சிஎம் போட்டது, ஒரு சிங்கிள் ட்வீட். எனவே இன்னைக்கு இந்தியாவினுடைய திசை வழியை தீர்மானிக்கிறதுல தமிழ்நாடும் திமுகவும் குறிப்பாக இந்த முதல்வரும் எடுத்திருக்கிற முயற்சி அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை நான் சாதாரணமாக நினைக்கிறேன். அவர் வந்து ஒன்றுமே பண்ணலை, உண்மையை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக அது பற்றி கொள்கிறது. அதே போல தான் டீலிமிட்டேஷன் விஷயம் வந்த உடனே எல்லா சோகால்டு நேஷனல் மீடியாவிலையும் வந்து ஸ்பெஷல் இஷ்யூலாம் போட்டாங்க, அவுட்லுக்கில் போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க. சவுத்தை வந்து உங்களால் புறக்கணிக்க முடியாது, ஏன் போய் அதை டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு யோகேந்திர யாதவ் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனைலாம் வேணாம். அவர் இந்தி ஏரியாவை சேர்ந்தவர். ஒரு காலம் அவர் கிட்டத்தட்ட வந்து அந்த இந்தியோட டைனமிக்ஸ்குள்ளே தான் அவர் வேலை செய்வார். அவர் பெரிய அறிஞராக இருக்கலாம், ஆனால் அடிப்படையில் ஹரியானாவோட டைனமிக்ஸ்குள்ளே தான் அவர் வேலை செய்வார். அவரே சொல்கிறார், தயவுசெய்து வந்து டீலிமிட்டேஷன்லாம் போட்டு சவுத்தை வந்து தண்டிக்க ட்ரை பண்ணாதீங்க, அது பெரிய கேடாக முடியும்னு அவர் பேசுகிறாரு. மொழி பிரச்சனையோ நீட் பிரச்சனையோ டீலிமிட்டேஷனோ அல்லது இன்னைக்கு மாநில சுயாட்சியோ, தமிழ்நாடு எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளுடைய முக்கியத்துவத்தை நம்மை விட நமக்கு வெளியே இருக்கிறவர்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள், அதை பற்றி பேசுகிறார்கள், அதை பற்றி விவாதம் நடக்கிறது. மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே அனைத்து இந்திய தலைவராக ஆகிவிட்டார். அதான் என்னுடைய கருத்து.
மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி தொடர்பாக வெவ்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.